சசிகலாவை நம்ம அடிக்கும் போது சசிகலாவுக்கு 7 கட்ட 8 கட்ட அடியாள்களுக்கு காலை பிடிச்சிட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு எடப்பாடிக்காக பேசக்கூடிய நபர்கள். அதிமுக அமைச்சர்களை ஏன் இன்னும் கைது பண்ணல ஸ்டாலின் கேட்கிறாரு.
நான் வந்து ஏடிஎம்கேவோட போனா இந்த கேள்வியை என்கிட்ட கேட்க முடியாது, பிரஸ் கிட்ட போய் சொல்றாரு.
விஜய் வியாபாரி, சீமான் போராளிங்கிற கருத்து வர்றது அவருக்கு பூஸ்ட். எடப்பாடியை 15% நிறுத்தினாதான் மோடிக்கு 29ல 25 சீட்டு ஜெயிக்க முடியும் 1 to 1லங்கிறதுல முயற்சி பண்றோம்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
மு க ஸ்டாலின் அணி இன்டாக்டா இருக்குன்னு சொன்னேன். அந்த 1 to 1க்கு எல்லாரும் வேணும்.
ஓகே.
செங்கோட்டையனும் வேணும், பன்னீர்செல்வம் வேணும், தினகரன் வேணும், எடப்பாடி வேணும், சீமான் வேணும், அண்ணாமலை வேணும், அன்புமணி ராமதாஸ் வேணும், தினகரன் பன்னீர்செல்வம் வேணும், எல்லாரும் வேணும்.
டிடிவி தினகரன், டிஎம்கே.
தேமுதிக வேணும், பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் வேணும்.
கரெக்ட், கரெக்ட்.
49% எடுத்த எல்லாரும் தான் இந்த 47% தோக்கடிக்க முடியும்.
தோற்க முடியும்.
46% வாக்கெடுத்த காமராஜரை எல்லாரும் சேர்ந்து தான் தோக்கடிச்சாங்க. அதுல 6% இந்தி எதிர்ப்பு, உணவு பற்றாக்குறை, எம்ஜிஆர் துப்பாக்கிச்சூடு, ஒரு சோசியல் நெகட்டிவ் போலரைசேஷன் எல்லாம் சேர்ந்து 6% வாக்கு பாதிக்கப்பட்டது. இப்போ ஸ்டாலினுக்கு வந்து இந்த இதுல 47ல 3 4 பாதிக்கப்படலாம். அப்ப மீதி ஒரு 44% வாக்கு வரணும்னா 1 to 1 இல்லாம அந்த 44% வாக்கு கொண்டு வந்துட முடியாது.
வாக்கு வராது.
அதுல எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு பெரும்பகுதி வாக்கு சீமானுக்கே போயிடும். அந்த இதை 1 to 1 இல்லாம தோக்கடிக்க முடியாது.
ஓகே, தோற்கடிக்க முடியும்.
ஒரு வேளையில 26ல 1 to 1 வரலன்னு வைங்க, 29ல தோத்து போனவங்க எல்லாருமே மோடி தலைமையில சேர்ந்துதான் ஆகணும், வேற வழியில சேர்ந்துதான் ஆகணும்.
29 வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. கரெக்ட். சரி சார், இன்னும் கான்ஃபிடன்ட் இருக்கீங்களா இபிஎஸ் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண மாட்டாருன்னு?
ஸோ
ஏன்னா எனக்கு கன்ஃபார்மா தெரியல. ஒருத்தர் இன்னைக்கு எனக்கு கால் பண்ணி சொன்னாரு, இந்த மாதிரி தினமலர்ல வந்திருக்கு, இபிஎஸ் சார் வந்து மோடியை பார்க்கல அப்படின்ட்டு. ஸோ என்ன யோசிக்கிறீங்க இதை வச்சு?
அலைன்ஸ் எல்லாம் முடியலங்க.
முடியல.
எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய புத்திசாலி. தன் முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல எது தனக்கு குறைஞ்ச நஷ்டம்ங்கிறதையோ எது தனக்கு கூடுதல் லாபங்கிறதையும் பார்த்து அதை எடுக்கக்கூடிய ஒரு அமித்ஷாவை சந்திச்ச போது எங்களோட அரசியல் நகர்வால அவர் கையறு நிலையில அனாதையாட்டு முபாரக் தவிர யாரும் இல்லாம அனாதையா இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
கரெக்ட், 100%.
எங்களோட அரசியல் நகர்வால, எங்களோட அரசியல் நகர்வுங்கிறது சம்பந்தப்பட்ட தலைவர்களுக்கு தெரியும். Ravindran துரைசாமி சும்மா ஊடகத்துல பேசிட்டு போகக்கூடியவங்க இல்ல, அது சேகுவாரா ஜெய்சங்கர் போன்ற சகோதரர்களுக்கே தெரியும் Ravindran Duraisamy யாருன்னு.
எக்ஸாம்பிள் பிரேமலதா அம்மா,
ஊடகத்துல பேசக்கூடிய பல சகோதரர்களுக்கும் தெரியும். அப்ப எங்களோட அரசியல் நகர்வுகளால தனிமைப்படுத்தப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. பிரேமலதா அம்மையார் AIADMK option, DMK option, NDA option 3 ஆப்ஷனையும் வச்சாங்க.
BJP option எல்லாமே ஓபன் பண்ணிட்டாங்க.
கிருஷ்ணசாமி 10% உள் ஒதுக்கீட்டுல பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் எதிராக போனனால அவர் விலகிட்டாரு. பாஜக இவர் போகாதவரை நான் கூட இருப்பேன்னு முபாரக் மட்டும்தான் நின்னார். பலம் நிரூபிக்காத பட் எஸ்டிபிஐக்கு கேடர் பேஸ்ட் எஸ்டிபிஐ மட்டும்தான் அவர் கூட நின்னாரு. அவர் இதே நிலை தொடர்ந்தா பரிதாபமாயிருவாரு. அவரை நம்பி இருக்கவங்கெல்லாம் எடப்பாடி நம்பி ஒண்ணுமே இல்லை, அவர் ஒரு அலையன்ஸே ஃபார்ம் பண்ணிட மாட்டாரு. Ravindran Duraisamy 1% பலம் கொண்ட கட்சி கூட எடப்பாடி கூட வரமாட்டாருன்னு 2024 சொல்லி அடிச்ச மாதிரி, சொல்லி அடிக்கிறதுல கில்லிங்கிற மாதிரி அடிச்சு தள்ளிடுவாரு அப்படின்னு ஒரு அச்சம் வரவன் அவர் வந்து அமித்ஷா பாக்குறாரு, பிஜேபி ஆப்ஷனை ஓபன் பண்றாரு.
ம்.
பிஜேபி ஆப்ஷனை ஓபன் பண்றதுல மொத விக்கெட் அவுட் விஜய். பலன் நிரூபிக்காத விஜய அவர் பெருசா மதிக்கல. தன் கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது.
டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
ஜானகி சிவாஜி மாறி போகுங்கிற ரவீந்திரன் துரைசாமி கருத்தை விஜய் விஷயத்துல ஏத்துக்கிட்டாரு. விஜய் ப்ரோ ஜானகி சிவாஜி மாறி போயிருங்கிற ரவீந்திரன் துரைசாமி கருத்தை எடப்பாடி பழனிசாமி ஐயா உங்க விஷயத்துல ஏத்துக்கிட்டாரு ப்ரோ.
ம்.
அதனாலதான் அவரு அமித்ஷா போய் பாக்குறாரு. ஒண்ணு. அடுத்தால பாமக பாஜகவை காட்டி பேரம் பேசுவாங்க. விக்கிரவாண்டியில எடப்பாடிய கோலத்தனமா ஓடிட்டுறவருன்னு வன்னியர் மத்தியில எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அது நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் எக்ஸ்போஸ் பண்றாரு. அப்போ அது இவரை ரொம்ப பாதிக்குன்னு சொல்லும் போது விக்கிரவாண்டி போலரைசேஷன் எதிர்பார்க்கல, அவர் நினைச்சது வேற. அப்போ ராமதாஸ் என்டிஏ காட்டி பெருசா பேரம் பேசுவாரு. அவர் வந்து 35
ஜி.கே. மணி அமைச்சிருக்காரு. இஃப்தார் நோன்பு விழாக்கு.
எம்எல்ஏக்கு குறையாம வாங்குவாங்க. கணேஷ் எல்லாம் அதைத்தான் பேசுறாருன்னு சொன்னதும் நம்மளே பாஜக கிட்ட போனா பாமகவுக்கு பார்கெனிங் அடிச்சிடலான்னு அந்த பாஜக ஆப்ஷனை ஓபன் பண்றாரு.
அடிச்சிடலாம்.
சரிதானா?
கரெக்ட்.
3 அண்ணாமலைக்கு இம்பார்ட்டன்ஸ் அடிச்சிடலான்னு மூணாவது பாஜக ஆப்ஷனை ஓபன் பண்றாரு.
நான் அண்ணாமலை இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை பண்ணி இம்பார்ட்டன்ஸ் ஏத்திக்கிட்டாரு.
இம்பார்ட்டன்ஸ் சேர்த்துக்கிட்டாரு. அவர் மட்டும்தான் அதுல கரெக்டா இது பண்றாரு.
ஆமா.
அப்ப இந்த நகர்வுல அவர் விஜய இம்பார்ட்டன்ஸ் அடிச்சுட்டாரு, பாமக இம்பார்ட்டன்ஸ் அடிச்சுட்டாரு.
அடிச்சிட்டாரு, டக்குன்னு அடிச்சிட்டாரு.
செங்கோட்டையனை வச்சுதானே பிளே பண்றீங்க, நானே அங்க போயிடுறேன்னு செங்கோட்டையனுக்கு இம்பார்ட்டன்ஸே அடிக்கிறாரு.
செங்கோட்டையனுக்கு அடிச்சிட்டாரு. ஆனா அடிக்க முடியாது ஸ்டாலின், ஏன்னா கூட்டணி இன்டாக்டா இருக்கு. அதே மாதிரி சீமானும் அடிக்க முடியல.
Stalin yes you are correct. நான் சொல்ல நீங்களே சொல்லிட்டீங்க. ஸ்டாலின்ட்ட தோத்து தாங்க வராரு. ஸ்டாலின் கூட்டணியை உடைக்கலான்னு பார்க்கும்போது ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட் எம்பி போஸ்ட்னு நினைக்கிறதுனால அதை உடைக்க முடியாதுன்னு இங்க வராரு, புரிஞ்சுக்கிட்டு வராரு.
கரெக்ட். அது உடையாதுன்னு இப்பதான் புரிஞ்சிருக்கு அவருக்கு. புரியுது.
நம்ம சொன்னது டிஎம்கே அலைன்ஸ் இன்டாக்ட், வெற்றி பெறது வரை அவங்க ஒன்னா இருப்பாங்கிறத இப்பவும் நாம டிக்ளேர் பண்றோம்.
ஆமா. கரெக்ட்.
19 டிக்ளேர் பண்ணோம், இப்பவும் டிக்ளேர் பண்றோம். வெற்றி தொடர்றது வரை அவங்க ஒன்னா இருப்பாங்க.
இருப்பாங்க. ஆமா.
அந்த வெற்றி அணி தொடரும். ஏன்னா எல்லாருமே from streets, virtually from streets தான் மேல வந்திருக்காங்க.
மக்கள் நல கூட்டணின்னு போய் நாசப்பட்டு தான் நீங்க வந்திருக்காங்க.
தப்பா சொல்லல, மக்கள் நல கூட்டணி அது இது நீ போய் ஒத்த சீட்டு எல்லாம் போய் வந்திருக்காங்க.
எல்லாம். ஆமா.
நான் யாரையும் குறை சொல்லலை. இப்ப வெற்றி வீரர்கள் அதே நான் மதிக்கிறேன் அவங்கள.
ஆமா. ஓகே. புரியுது. ம்.
சோ அவங்க வெற்றி தொடர்றது வரை அவங்க தொடருவாங்க.
கரெக்ட்.
சீமானையும் இது ஒண்ணும் பண்ணல.
ம்.
இன்னும் சொல்ல போனா சீமானுக்கு இது பிளஸ்.
புரியுது. ஆமா.
சீமான் இதுல விஜய் அடிச்சுட்டாரு.
கரெக்ட்.
விஜய் வியாபாரி, சீமான் போராளின்னு அதை எடப்பாடி நகர்வுல அடிச்சிட்டாரு. சீமான் கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுறாரு.
புரியுது.
அதிமுக அமைச்சர்களை ஏன் இன்னும் கைது பண்ணல ஸ்டாலின் கேக்குறாரு.
நான் வந்து ஏடிஎம்கேவோட போனா இந்த கேள்வியை என்கிட்ட கேட்க முடியாது. பிரஸ் கிட்ட போய் சொல்றாரு.
ஆமா, கண்டிப்பா அவர் ஏபிசில நிற்கிறாரு.
ஆ. கரெக்ட்.
ADMK, BJP, Congress, DMK 4 பேரையும் எடுத்துக்கிட்டு எந்த கட்சி ஓட்டையும் நம்பி நான் இருக்கல, மக்கள் ஓட்டை நம்பி இருக்கேன்னு மக்கள்ல ஒருத்தனா 1ல இருந்து 8ல வந்தவன் 8ல இருந்து 18 28 ஏன் போக மாட்டேன்னு அவரு மக்களை நம்பி நிற்கிறாரு.
Congress D 4 பேருமே வேணாம்.
ஊடகவியலாளர்களையோ பிரிண்ட் மீடியாவோ எலக்ட்ரானிக் மீடியாவோ எதையும் நம்பி நிற்கலன்னா மக்களை நம்பி நிற்கிறேன்னு அவரு தெளிவா தன்னோட கருத்தை சொல்லி நிற்கிறாரு. அப்போ அவருக்கு இது பூஸ்ட்.
ம்.
விஜய் வியாபாரி, சீமான் போராளிங்கிற கருத்து வர்றது அவருக்கு பூஸ்ட்.
ம்.
அவரையும் ஸ்டாலினையும் தவிர மீதி எல்லாத்தையுமே எடப்பாடி இந்த மூளை வந்து பண்ணிட்டாரு.
கொஞ்சம் பல்லு புடிச்சிட்டாரு. ஆனா ஆமா. ஆனா இது
இல்ல இல்ல, எடப்பாடி பெரிய அறிவாளி. நம்ம 1% பலம் கொண்ட கட்சி கூட அவரை கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு 24 சொன்னோம் இல்லையா? அப்ப 26ல அப்படி சொல்ல முடியாது.
ஆமா,
என்றாலும் அவருக்கு மூச நம்ம அடிப்போம். நம்ம சசிகலாவை நம்ம அடிக்கும் போது சசிகலாவுக்கு 7 கட்ட 8 கட்ட அடியாள்களுக்கு காலை பிடிச்சிட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு எடப்பாடிக்காக பேசக்கூடிய நபர்கள். நம்ம சசிகலாவை ஓப்பனா அடிக்கும் போது சசிகலாவுக்கு 7 கட்ட 8 கட்ட அடியாள்களுக்கு கால் எங்க இருக்கு, தினகரனுக்கு கால் எங்க இருக்குது, திவாகரனுக்கு கால் எங்க இருக்குது, வெங்கடேஷுக்கு கால் எங்க இருக்குது, இன்னும் அந்த கரன்கள், அந்த கரன் பாஸ்கரன், திவாகரன், என்ன கரன், இவங்க கால் எங்க இருக்குன்னு காலை தேடி போன இந்த நபர்கள் தான் இவர்கள்.
பெரிய லிஸ்ட் இது.
அன்னைக்கு எடப்பாடிக்காக நம்மளை திட்டி பேசக்கூடிய இந்த
புரியுது. நேம் வேண்டாம்.
அந்த தூசுகள் அதுக்கு மேல வேண்டாம் அவங்கள பத்தி.
நேம் வேண்டாம்.
சோ இன்னைக்கும் நம்ம டிக்ளேர் பண்ணி எடப்பாடிக்கு எதிராக நம்ம போற புரிவோம். 15% அவரை நிறுத்தினாதான் மோடிக்கு 29ல ஒரு 25 எம்பி சீட்டு ஜெயிக்க முடியும். இதுக்காக நம்ம செய்யறோம். சசிகலாவை நம்ம செய்யறது நடராஜனோட டமாக்கக் வேலைக்காக தான் நம்ம பண்ணணும். மறவர் சகோதரர்களை நாடாருக்கு எதிராக திருப்பி விட்டதுலையும் மீனவர் சகோதரர்களை நாடாருக்கு எதிராக திருப்பி விட்டதுல தான் நம்ம நடராஜனுக்கு எதிராக அந்த அரசியலை பண்ணோம்.
கரெக்ட்.
நம்ம உணர்வும் மோடி உணர்வும் மல்டிபோலர் வரணுங்கிறதுல ஒன்னா ஒத்து இருந்தனால அது நமக்கு சாத்தியப்பட்டது. எல்லாத்தையும் மீறி தான் அதை சாதிச்சோம். இப்பவும் எடப்பாடியை 15% நிறுத்தினாதான் மோடிக்கு 29ல 25 சீட்டு ஜெயிக்க முடியும் 1 to 1லங்கிறதுல நாம முயற்சி பண்றோம். இதுல நாம ஜெயிப்போம். பொறுத்திருந்து பாருங்க. இது வந்து இன்னும் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு 26 வரை பலதும் வரும் ஓடும். நம்ம பாண்ட் ஃபைட்டர்ஸ், நம்ம எதுலையுமே டூ ஆர் டை பாட்டில் தான் நம்ம இருப்போம்.
ஆமா.
மீண்டும் சொல்றோம், இன்னைக்கு நமக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் சசிகலாவை நம்ம நிமிர்ந்து நின்று அடிக்கும் போது சசிகலாவுக்கு 7 கட்ட 8 கட்ட தினகரனுக்கு காலை கழுவி குடிச்சிட்டு இருந்தவன் தான் நம்ம பேசுறோம் அன்னைக்கு நமக்கு எதிராக. புரிஞ்சுக்கிடணும் யாரு தினகரன் காலை கழுவி குடிச்சிட்டு இருந்தவன்னு. எந்த காலத்திலையும் சிங்கம் பட டயலாக் தான் நம்ம சூர்யா தம்பி சூர்யா டயலாக் தான் நம்ம டயலாக். ஓகே, நாம வந்து ஃபைட் பண்றோம். எடப்பாடி 15% சட்டமன்ற தேர்தலை நிறுத்திடுவோம் நம்ம நம்புறோம். அதற்காக போராடுறோம். We declare and will fight it out.
Okay sir. So நாங்க வந்து தம் கார்டாவே போட போறோம். இந்த மாதிரி அண்ணாமலை மாற்றப்பட மாட்டார் அப்படின்னு போட்டுடலாமா?
மாற்றப்பட மாட்டாருங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு. கொஸ்டின் மார்க் போட்டே போட்டு விட்டுருங்க, வரட்டும் பார்ப்போம்.
சரி, okay sir. Thank you so much for your time sir. பார்ப்போம் சார் எப்படி போகுதுன்ட்டு. ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நியூஸில் பார்த்துருப்பீங்க, அண்ணாமலை வந்து பேட்டி கொடுத்துருக்காரு ரிப்போர்ட்டர்ஸ் மத்தியில். தலைமை பதவிக்கான போட்டியில் நான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் பிஜேபியை பொறுத்தவரை 2-3 விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க வந்து பிஃபோர் எலெக்ஷன் வந்து எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு அப்போ தான் எலெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. பட் நம்மளை பொறுத்தவரை அவர் தலைவராக இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பட் அவரை வந்து வெறும் சாதாரண அரசியல் தலைவர் கிடையாது அப்படின்னு நம்மளோட அபிப்பிராயமாகவே இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியல்வாதி கிடையாது, வெறும் அரசியல்வாதி கிடையாது. அவர் is a statesman.
அரசியல்வாதிங்கிறவன் பார்த்தீங்கன்னா கருணாநிதி அடுத்த எலெக்ஷன் தான் யோசிப்பாங்க, எப்படி ஜெயிக்கிறது, எப்படி கூட்டணி அமைக்கிறது, இப்படி தான் பார்ப்பாங்க அரசியல்வாதிங்கிறவங்க. ஸ்டேட்ஸ்மேன் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த தலைமுறை எப்படி நல்லா இருக்கணும்னு அவங்க யோசிப்பாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து இயக்கம் வந்து தொடங்கியிருக்காங்க, மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மும்மொழி கொள்கை ஏன் வேணும் அப்படின்னு பார்க்க ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நிறைய மொழிகள் கற்றுக்கும் போது நமக்கு அந்த அறிவு வந்து விசாலம் ஆகுது. கட்டாயமாக அவரே புரிஞ்சுக்கிட்டு இருப்பார். நீங்கள் அண்ணாவுடைய குவாலிஃபிகேஷன் நீங்கள் பாருங்கள், அவர் என்ன படிச்சிருக்காருன்னு நீங்கள் பாருங்கள். அவர் இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு ஐஐஎம் போயிட்டு எம்பிஏலாம் முடிச்சுட்டு திரும்பி ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதி ஒரு பெரிய காவல்துறையில் பெரிய அதிகாரியாக ஆயிருக்கார். அதுக்கப்புறம் கர்நாடகாவே பணியாற்றிருக்கார் அவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா அவர் மொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கன்னடமும் நல்லா தெரியும். அவருக்கு at least one more Indian language apart from Tamil, English தெரிஞ்சிருக்கு அவருக்கு. ஒரு பெரிய அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறாங்க கர்நாடகாவில், கர்நாடக சிங்கம் அப்படின்னு கொண்டாடுறாங்க அண்ணாமலை. என்ன காரணம்? கன்னடத்தை பேசுகிறார் அவர், நான் தெளிவாக பேசுகிறாரு. அங்கேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நானே சில வீடியோ பார்த்துருக்கேன், அவர் கன்னடா வீடியோவில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே வந்து மக்கள்கிட்ட வந்து he has spoken about Thiruvalluvar, அவரை பற்றி பெருமையாக பேசியிருக்கார். கன்னடத்துலேயே வந்து வீடியோலாம் போட்டிருக்காரு அண்ணாமலை. ஸோ அப்படிங்கிற போது ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டு அதிகாரி வந்து கர்நாடகாவிலே பணியாற்றி கொண்டு இருக்கும் போது அவரை வந்து தமிழக பெரிய அறிஞரை பற்றி தான் பேசியிருக்காருன்னா அப்போ எவ்வளோ பெரிய இதுவா அதிகாரின்னு பார்த்துக்குங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இந்த திமுக வந்து பார்த்தா 200 ரூபாய் ஊபீஸ் தான் அவங்க உருவாக்குறதுலாம் அவங்க வந்து குறியாக இருக்காங்க. ஏன்னா வந்து நிறையா படிச்சுட்டு நீ மேலே வெளில போயிடுவேன், நீ ஊரில் இருக்க மாட்டேன், எப்படி வந்து நடக்கிறது ஹிந்தி எதிர்ப்பு இந்த மாதிரி வேண்டாத போராட்டம் நடத்தி உருப்படாமல் போகிறது ஒன்று. அதுதான் அது அப்படி பண்ணாதான் 200 ரூபா ஊபீஸாகவே இருக்கலாம். நீ ஒன்றும் படிக்காமல் அப்படியே சுற்றி ஊர் சுற்றிட்டு இருந்தேன்னா மாதிரி 200 ரூபா ஓபீஸு மாதிரி ஒரு போராட்டம் தேர்தல் உருப்படாமல் போயிட்டுருக்கலாம். அதுதான் வந்து டிஎம்கேவோட எய்ம். ஸோ இப்போ நிறைய மொழிகள் கற்று மக்களுக்கு வந்து ஒரு அறிவு வந்து பெருகிறது. முன்னே சொன்னோம், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் வந்து என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கே தெரியாமல் வளரும். அதுதான் வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு புக்கை ஏன் படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேரன் பஃபேலாம் நீங்கள் கேள்விப்படுறீங்க, உலகத்து பெரிய பணக்காரர் அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் டெய்லி வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 500 பேஜாக படிக்கிறேன் அப்படிங்கிறார் அவர். 500 பக்கமாக நான் புதுசாக படிப்பேன் அப்படிங்கிற, எவ்ரிடே படிக்கிறேங்கிறார் அவர். 500 பக்கம். அவர் சொத்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் பணத்தை அப்படியே கொட்டினா கூட ஒரு ரூமில் கொட்டினா அவர் படுத்து புரளலாம். பட் அப்படி இருந்தால் கூட வந்து பார்த்தோம்னா வேரன் பஃபே வந்து நிறைய இன்னும் கற்றுக்கணும்னு நினைக்கிறார் அவர். விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு 86+ அவர். அப்படி இருந்து கூட வந்து நிறையா படிக்கணும்னு விரும்புகிறாரு, கற்றுக்கணும்னு நினைக்கிறார் அவர், அறிவை வந்து விசாலப்படுத்தணும்னு நினைக்கிறார் அவர் வேரன் பஃபே. ஸோ அப்படிங்கிற போது இந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு அப்படி இருக்க பெரிய பணக்கார லெவலில் இருக்கும்போது நிறையா அவங்க படிப்பு நிறையா வேண்டியிருக்கு, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு ரியலைஸ் பண்ணுறாரு. அப்படிங்கிற போது சாதாரணமான நிலைமை இருக்கும்போது அரசாங்கம் ஃப்ரீயாக சொல்லித்தரது அப்படிங்கிற ஒரு மொழியை, மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு அறிவை தான் விசாலப்படுத்தும். நான் அந்த மொழியில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க விரும்புவோம். இங்கே தமிழ்நாட்டில் என்ன பெரிய ப்ராப்ளம், ரெண்டு ADMK டிஎம்கே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அரசியல் பண்ணிட்டு என்ன ஆகுன்னா மக்களை வந்து தமிழே சரியாக பேச தெரில. நீங்கள் யூடியூப்லேயே நீங்கள் பாருங்கள், நிறையா தமிழ் கொலை நடக்கும். தமிழ்லே நீங்கள் பாருங்கள், நிறையா தமிழ் ஒரே தமிழ் கொலை தான் நடக்கும்.
தமிழ் லெவலே அப்படி தான் இருக்குது. ஸோ நிறையா முன்னேறணும் மக்கள். ஸோ இவங்க இல்லை ஏன் சொல்கிறோம் அப்படி உடனே வேறு மாதிரி ஆர்குமெண்ட் வரும். தமிழே எனக்கு சரியாக பேச தரலாம், எப்படி நாங்கள் 100 மொழியை கற்றுக்கிறது அப்படின்னு. அப்போ நீங்கள் தமிழ் தமிழ் பேசியே வந்து தமிழை கற்றுலாம், அப்போ எப்படி நீங்கள் வந்து வளருவீங்கன்றதான் இன்னொரு ஆர்குமெண்ட்டை வேறு கவுண்டர் ஆர்குமெண்ட் பண்ணலாம். தமிழ் தமிழ்னு பேசிய தமிழ் வளர்க்க முடியலையே, எப்படி நீங்கள் வந்து இன்னும் பண்ண போகிறீங்க, நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்க மற்ற மொழியை அப்படிங்கிறத கேட்கலாம். இல்லை இன்னொன்று பார்த்தோம்னா மூணாவது மொழியை நிறைய மொழிகள்லாம் பேசும்போது நமக்கு வந்து மற்ற அந்த மொழிக்காரங்களோட அன்பு நமக்கு கிடைக்கிறது. அதை வந்து அது எல்லாருமே வந்து எல்லாரும் உணர்ந்திருப்பாங்க நிறைய பேர். இப்போ நானே அமெரிக்காவில் வசிக்கிறோம், இங்கிலீஷ் ஓரளவுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து இங்கிலீஷில் பேசும்போது அவங்களே வந்து நம்மளை வந்து நல்லா நம்மகிட்ட விரும்பி பேசுவாங்க. இப்போ இங்கிலீஷ் ஒழுங்காக பேச தெரில அப்படின்னா நம்மகிட்ட பேச மாட்டாங்க சரியா. அது மாதிரி மரியாதையை நம்ம எப்படி கொடுக்குறாங்கிறதும் இருக்குது. நம்ம எப்படி பேசுகிறோம் வச்சு தான் மரியாதையும் இருக்குது. இங்கிலீஷ் ஒழுங்காக பேசுனா நல்லா மரியாதை கொடுப்பாங்க நமக்கு, நானே பார்த்துருக்கேன். அப்படிங்கிற போது ஒரு நல்ல மொழி உடனே திமுக என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து தமிழ் பேசுகிறவன், உனக்கு வந்து கன்னடம் பேச தெரியாது, ஏன் அப்படி நினைக்கணும்? இளமையில் கல் முதுமையில் மண்ணுன்னு அவையார சொல்லியிருக்காரு அந்த காலத்திலே. ஸோ சின்ன வயசுலேயே வந்து மக்களுக்கு நல்லா வந்து கற்றுக்கிட்டா நல்லா அறிவு வளரும். அதுதான் அண்ணாமலை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கார். ஈஸியாக வந்து அட்லீஸ்ட் 20 வரைக்கும் நல்லா வந்து அறிவு நல்லா நல்லா கற்றுக்கிற ஒரு கற்பூர புத்தி இருக்கும் சின்ன வயசுல வரைக்குமே. ஸோ அப்படிங்கிற போது மக்களுக்கு வந்து நல்லா சொல்கிறது அண்ணாமலை சொல்கிறார். அதில் தான் வந்து அவர் ஸ்டேட்ஸ்மேனாக நிற்கிறார். மக்கள் வந்து நல்லா படிக்கணும், நீட் எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணணும், நல்லா 3 மொழி கற்றுக்கிட்டு அறிவு விசாலம் நிறையா மொழியில் கற்றுக்கணுன்றார். இதே தான் நம்ம ஸ்டாலின் வந்து போய் ஆந்திரா சீஃப் மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதினார், 3 மொழி வேணாம் அப்படின்ட்டு. அவர் அதெல்லாம் கிடையவே கிடையாது, எனக்கு I want people to learn more லாங்குவேஜஸ்ன்றாரு சந்திரபாபு நாயுடு. 10 மொழி கற்றுக்கணும் நீங்கள் அப்படிங்கிறாரு. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி கார்னர் ஸ்டேட்டாக, பார்டர் ஸ்டேட்டாக போயிடுச்சு, ஒரு கார்னர் ஆஃப் the கண்ட்ரியாக போயிடுச்சு. ஸோ ஈஸியாக இந்த மாதிரி மொழி வேறு மொழி வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கிளப்பி விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ப்ராபப்ளி சென்ட்ரலில் இருந்தாங்கன்னா நிறையா வந்து மக்களை மிக்ஸ் அண்ட் மேட்ச் போயிருப்பாங்களா என்னமோ தெரியல. இப்போ ஆந்திராலாம் பார்த்தீங்கன்னா வந்து நார்த்லேயே வரும்போது படையெடுப்பு வந்து அப்படியே கடந்து போயிருப்பாங்க, ஆந்திரா சுற்றி வந்திருப்பாங்க. தமிழ்நாடு கடைசியில் கடைக்கோள், தமிழ்நாடு கடைக்கோடியில் இருக்குது. ஸோ நீங்கள் படையெடுப்புன்னு பார்த்தீங்கன்னா 1316 இவர் வந்துட்டு போனார். அலாவுதீன் கில்ஜியோட ஆர்மி வந்து வந்து விநாசம் பண்ணிட்டு போச்சு. ஸ்ரீரங்கத்தெலாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பெரிய அளவில் வந்து தமிழ்நாட்டுக்கு வரைக்கும் வந்து நாசம் பண்ண வந்து கம்மி தான் என்ன கேட்டேன்னா சொல்லலாம் நம்ம. ஸோ கலாச்சாரத்தை வந்து அந்த அளவுக்கு எடுக்கலை நார்த்லேருந்து வந்துட்டு போனவங்க. ஸோ அப்படிங்கிறதுனாலே வந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட இதுவாக இருக்குது. ஸோ அப்படிங்கிற போது ஒரு தேசிய உணர்வு வரணும், மக்கள் தேசிய நீரோட்டத்தில் கலக்கணும் அப்படின்னா வந்து இந்த 3 மொழியை வந்து எம்ப்ரேஸ் பண்ணணுங்கிற அண்ணாமலையோட கோரிக்கையாகவே இருக்குது. நான் அப்படி பண்ணும்போது நம்ம மற்றவங்கள போய் சேருவோம், ஒரு இது நம்மளும் வந்து ஒரு இது இருக்கும். ஏன்னா இங்கே தான் தமிழ்நாட்டில் நிறைய சுந்தர போராட்டம்லாம் வேறெல்லாம் போயிருக்காங்க மற்ற ஊர்லாம். வாஞ்சிநாதெல்லாம் வந்து இங்கே தான் ஆஷ்தத்தை கொலை பண்ணி அதிர்ச்சி ஏற்படுத்தினார் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு. ஸோ அவருமே வந்து அவமானப்படுத்தி பண்ணுறது டிஎம்கே கவர்மெண்ட், அது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு அடுத்த தலைமுறைக்கு யோசிக்கிற தலைவர் தான் அண்ணாமலை. அவரை வந்து கட்டாயமாக அவர் இப்போ தனியாக தான் போகணுங்கிறது தான் அவரோட கொள்கையாக இருக்குது. ஏடிஎம்கே வேணாம் அப்படிங்கிறது தான் அவரோட கொள்கையாக இருக்குது. பட் இருந்தால் கூட அட்லீஸ்ட் வந்து ஹைகமாண்டோட உத்தரவு கட்டுப்பட்டு அவர் வந்து கம்னு இருக்காருன்னு தான் தோணுது. ஸோ அவர் வந்து இப்போ தலைமை பதவியிலேருந்து விலகினா கூட வந்து அவர் தலைவர் இல்லைன்றது கிடையாது. அவர் என்றைக்குமே தலைவர் தான். அவர் ஸ்டேட்ஸ்மேன் தான். அவர் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து யோசிக்கிறவர் தான் அண்ணாமலை. நிறையா போராட்டத்தில் முன்னெடுத்து நிறையா பண்ணுவாருன்னு தான் தோணுது அவருக்கு. கம்முன்னு இருக்க மாட்டார் அவர் அண்ணாமலை கட்டாயமாக. அதுதான் நம்மளோட கருத்தாக இருக்குது. ஜெயஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்க வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸ்.
இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லாம் காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.